நாங்க இதுவரைக்கும் பார்த்த படங்கள் வந்து இலங்கையுடைய அல்லது சிற்பக்கலையோடு சம்பந்தப்பட்ட வினாக்களை நாங்க பார்த்தோம். இப்ப பார்க்க போறது வந்து இலங்கையுடைய கலை வரலாற்றுல குறிப்பாக மத்திய மலைநாட்டு ராசதானிய மையமாக கொண்டு வளர்ச்சி அடைந்த கண்டிய கால சுவர் ஓவியங்கள் தொடர்பான வினாக்கள் தான் இது கேட்கப்பட்டிருக்குது. இந்த வினா பாஸ் பேப்பர்ல அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு வினா. பாஸ் பேப்பர்ல இந்த இந்த படங்கள் பரிச்சயமான ஒரு படங்களா காணப்படுது. ஆகவே இந்த படங்களை நீங்க கொஞ்சம் நல்லா ஊனிப்பா நல்லா ஊண்டி படிச்சு கொள்றது நல்ல விஷயமாக இருக்கும். பதினாறு தொடக்கம் இருபது வரையான ஒவ்வொரு வினாவுக்கும் மிகச்சரியான விடையை பின்வரும் K L M N O ஆகிய சித்திரங்களிலிருந்து தெரிவு செய்க. கே என்று சொல்லக்கூடிய சித்திரம் மத்திய மலைநாட்டு ராசதானியாக கொண்டு ஆட்சி செய்யப்பட்ட கண்டி யுகத்துல உள்ள கலை மரபு ரெண்டு விதமாக நாங்க பிரிக்கிறோம். உடரட்ட, பகத்தரட்டன்னு சொல்லி நாங்க பிரிக்கிறோம். உடரட்டை என்பது உயர்நாட்டு சிங்கள கலை, அதே போல பகத்தரட்டை என்பது தாழ்நாட்டு அல்லது கரையோர சிங்கள கலைன்னு பிரிக்கிறோம். இந்த ரெண்டுக்கும் அடிப்படையான பல வித்தியாசங்கள் காணப்படுது. குறிப்பாக வர்ணங்களை பொறுத்த வரைக்கும் உயர்நாட்டு கண்டிய கலை என்று சொல்லுகின்ற பொழுது அங்க வந்து பேக்ரவுண்டாக வந்து சிவப்பு நிறம் கொடுக்கப்பட்டிருக்கும். தாழ்நாட்டு கரையோர கண்டிய கால ஓவியங்கள்ல சாம்பல் அல்லது கருப்பு அல்லது டார்க் நீலம் போன்ற நிறங்களை வந்து பின்னணியாக கொள்ளப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமான வித்தியாசம். இதை தவிர உயர்நாட்டு சிங்கள கலைகள்ல வந்து அஹ் கொஞ்சம் வந்து கீழே தேய பாங்கு தழுவியதாக கோட்டுகளுக்கு முக்கியத்துவம் தரப்பட்டிருக்கும். கரையோரங்கள்ல வந்து ஐரோப்பியர்களுடைய கலையுடைய தழுவல்கள், தாக்கங்கள், ஆடைகள், அரண்மனைகள் போன்ற விஷயங்கள்ல முக்கியத்துவம் கொண்டு காணப்படும். சரிதானே? இது ஒரு மிக அடிப்படையான ஒரு வித்தியாசமாக காணப்படுது. இப்ப நாங்க விஷயத்துக்கு வருவோம். நீங்க கே என்ற எழுத்துல காண்ற ஒரு விஷயம், ஒரு ஓவியம் என்னன்னு சொன்னா தம்புள்ள ரஜமகா விகாரையில இருந்து எடுக்கப்பட்ட ஒரு ஓவியம். உங்களுக்கு தெரியும், அஹ் பதினெட்டாம் நூற்றாண்டுல இலங்கையில காணப்பட்ட அஹ் கலை மரபுகள்ல குறிப்பாக கண்டிய காலத்துல உள்ள குகை குடைவரை கோயில்கள் என, அதாவது ஐந்து குகைகள் தொடராக வெட்டப்பட்டு அமைக்கப்பட்ட, ஆரம்ப காலத்துல வலகம்பாகு அரசனால் அமைக்கப்பட்டு பல்வேறு அரசர்களால் புனர்நிர்மாணம் செய்யப்பட்டதாக சொல்லப்படுகின்ற இந்தியாவுடைய குட்டி அஜந்தா என்று சொல்லக்கூடிய ஒரு விகாரை தான் தம்புள்ள ரஜமகா விகாரை. இங்க உங்களுக்கு ஐந்து விதமான விகாரைகள் காணப்படுது. தேவராஜ குகை, மகாராஜ குகை, மகா அலுத் விகாரை, பஸ்சிம விகாரை, இரண்டாம் புதிய விகாரை போன்ற அமைப்புகள் காணப்படுது. இங்க வந்து வரலாற்று நிகழ்வுகள், இலங்கையோடு சம்பந்தப்பட்ட வரலாற்று நிகழ்வுகள், சித்தார்த்த குமாரனோடு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள், புத்தருடைய வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட விவரங்கள், அதே போல புத்தருடைய விவரண சித்திரங்கள், இப்படியான பல ஓவியங்கள் இங்க சுவர்களையும் கூரைகளையும் வரையப்பட்டிருக்கிறது மிக முக்கியமான விஷயம். அதுல பண்டைய நீர்ப்பாசன முறைக்கு எடுத்துக்காட்டாக சொல்லப்படுகின்ற ஒரு கூரையில காணப்படுகின்ற ஓவியம் தான் இந்த அனோப்தப்த ஏரி, அனோப்தப்த வில்லன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த நீர்ப்பாசன முறை, அதாவது ஆகாய தூர நோக்கு சார்ந்து வரையப்பட்ட ஒரு கண்டிய கால உயர்நாட்டு சிங்கள கலையாக நாங்க பார்க்கலாம் அதுல. ரைட், அதுல பெர்ஸ்பெக்டிவ் ஆகாய தூர நோக்கு மேலிருந்து பார்க்கிறது மாதிரி வரைஞ்சிருக்கிற மிக முக்கியமான ஒரு ஓவியமாக நாங்க அதை சொல்லலாம். அடுத்த ஓவியம் நீங்க சொன்னது போல உங்களுக்கு தெரியும், தாழ்நாட்டு கரையோர சிங்கள ஓவிய கலை ஓவியங்கள்ல மிக முக்கியமான ஒரு இடத்தை அஹ் பெறுகின்ற கரகம்பிட்டிய விகாரை ஓவியத்தில இருந்து எடுக்கப்பட்ட ஒரு ஓவிய பகுதி தான் அது. இந்த கரகம்பிட்டிய விகாரையை பொறுத்த வரைக்கும் மேல் மாகாணத்துல கொழும்பு மாவட்டத்துல தெஹிவளை கரகம்பிட்டிய சுபோதா ராமன் சொல்லக்கூடிய ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கிற ஒரு விகாரை. இந்த விகாரையில காணப்படுகின்ற சிதைமனையில காணப்படுகின்ற இந்த ஓவிய தொடர்கள்ல நாங்க பார்க்கக்கூடிய ஓவியமாக இது காணப்படுகிறது. அதாவது கட்டஹாரி ஜாதக கதையுடைய ஒரு பகுதி, அரண்மனையில இருக்கிற பரணஸ் மன்னனுடைய ஒரு தோற்றம். அங்க பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும், அந்த ஒரு கீழே தேய செல்வாக்கும் மேலே தேய செல்வாக்கும் கலந்து அமைக்கப்பட்டிருக்குது. ஒரு சாய்மான கதிரில் இருக்கிற அந்த பரணசரசன், பக்கத்துல இருக்கிற இளவரசி, அரச வம்சத்துக்குரிய அமைப்பு, அந்த தளபாடங்கள், மேல இருக்கிற அந்த விளக்குகள் வந்து ஆங்கிலேயருடைய ஆதிக்கத்தை வெளிப்படுத்துது. கீழே காணப்படுகின்ற ஒரு வளர்ப்பு மிருகம், ஆடைகள்ல காணப்படுகின்ற அந்த பத்திக் அந்த செல்வாக்கு, முக்காடிட்ட அந்த பக்கத்தோற்றில வரையப்பட்டது. அதே போல பேக்ரவுண்ட்ல வந்து கருமை நிறமான அம்சங்கள் காட்டப்பட்டிருக்கிற ஓவியம். இதே போல வந்து மகாஜன் ஜாதக கதையும் இதுல காட்டப்பட்டிருக்குது. ஏர்மங்கலம் சித்தார்த்தர் முதல் தியானம் வரைக்குமான சம்பவங்கள் தொடராக சித்ராவளிய முறையில வரையப்பட்டிருக்குது. இந்த அம்சங்கள் ஓ என்ற ஒரு விடயத்தை நினைவுபடுத்துறதாக காணப்படுது. எல் என்ற ஓவியம் உங்களுக்கு தெரியும், அஹ் மெதவல டம்பிட்ட விகாரை ஓவியங்களில் எடுக்கப்பட்ட ரெண்டு பிள்ளைகளை தானம் செய்கின்ற ஒரு நிகழ்வு, அதாவது வெசந்தர ஜாதக கதையை வெளிப்படுத்துகின்ற ஒரு ஓவியம். பக்க வாட்டிலையும் அஹ் கோடுகளுக்கு முக்கியத்துவம் தந்து அந்த பிராமணன் உருவம், அதே போல் அரசன் பிள்ளைகளை தானம் செய்கின்ற விதம் காட்டப்பட்டிருக்கிற ஒரு சித்ராவளிய முறை உயர்நாட்டு சிங்கள கலைக்கு ஏற்ற மாதிரி பேக்ரவுண்ட்களை பத்ம அலங்காரங்கள் கொண்டு வரையப்பட்டிருக்கிற ஒரு ஓவியமாக காணப்படுது, ஒரு கதை ஓவியமாக. ரைட், அப்ப இதுவும் உயர்நாட்டு சிங்கள கலையோடு சம்பந்தப்பட்ட தூண்களுக்கு மேல் அமைக்கப்பட்ட ஆலயத்துல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு ஓவியமாக நாங்க பார்க்கலாம். அதனை தொடர்ந்து என்னென்ற ஓவியத்தை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா முல்கிரி கல விகாரை ஓவியம், தாய்நாட்டு ஓவியங்கள் உங்களுக்கு தெரியும், அம்பாந்தோட்ட மாவட்டத்துல பெலியத்த நகர்ல இருக்கிற அந்த பிரதேசம் சார்ந்து காணப்படுகின்றது இந்த முல்கிரி கல விகாரை. இதுல வந்து நீங்க பார்க்க வேண்டிய மிக முக்கியமான ஓவியத்துல ஒரு பகுதி ஐரோப்பிய பாங்கு சார்ந்து வரையப்பட்ட ஓவியங்கள்ல ஒரு தன்மை இதுல நாங்க பார்க்கலாம். அதுல எடுக்கப்பட்ட இந்த ஓவியத்துல தலைப்பு என்னன்னு சொன்னா தேலபத்த ஜாதக கதை. ஏன்னா அதுல செவிப்புலன்களை கவருகின்ற பெண்களுடைய ஆட்டம், அதே நேரத்துல ரபான் இசைக்கின்ற பெண்கள், குழல் ஊதுகின்ற பெண்கள், நடனக்கார பெண்கள், பல்வேறு விதமாக அங்க அசைவுகளோட பக்க தோற்றத்திலேயும் முன்பக்க தோற்றத்திலேயும் கோட்டு ஓவியங்களாக வரைந்திருக்கிற விதம் தாழ்நாட்டு மரபுக்கேற்ற மாதிரி வரையப்பட்டிருக்கிற ஒரு விதத்தை நாங்க இந்த இடத்துல சொல்லலாம். எம் என்ற படத்தை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அஹ் நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி மிக பிரபல்யமான ஒரு ஓவியம். அதாவது அஹ் குறிப்பாக வந்து தெக்கல் தொருவ ரஜமஹா விகாரை, இதுவும் ஒரு குகை அஹ் விகாரையாக சொல்லப்படுது. இந்த விகாரையில உள்ள வெஸ்தந்திர ஜாதக கதை, வெள்ளை யானையை பரிசளிக்கிற ஒரு தொடர் ஓவியமாக மிக பிரபல்யமாக பேசப்படுகின்ற உயர்நாட்டு சிங்கள கலை சித்ராவலிய முறையில வரையப்பட்ட ஒரு ஓவியமாக காணப்படுது. உங்களுக்கு தெரியும் இந்த ஓவிய ஓவியர்கள் நீலகமான பரம்பரையைச் சேர்ந்த தேவரங்கம்பல செல்வரத்னம் அஹ் உனான்சே போன்ற, ஹிரியாலின் ஐந்தே போன்ற, நீலகமான பட்டபந்தி போன்ற கண்டிய கால ஓவிய கலைஞர்கள் இந்த ஓவியங்களை தீட்டியிருக்கிறமைக்கான சான்றுகளை நாங்க முன்வைக்கக்கூடியதா இருக்குது பிள்ளைகள். ரைட், இந்த அறிமுகத்தோட நாங்க இந்த வினாவுக்குள்ள செல்லலாம். இவ்வோவியங்களுள் வெசந்திர ஜாதக கதையை சித்தரிக்கும் ஓவிய பகுதி யாவை? இப்ப ரெண்டு நாங்க பார்த்தோம் வெசந்திர ஜாதக கதையோடு அஹ் சம்பந்தப்பட்டது. சரியா? பதினாறாவது வினா பார்த்து கொண்டிருக்கிறோம். ரெண்டு ஓவியம் பார்த்தோம் வெசந்திரையோடு சம்பந்தப்பட்டது. உதாரணமா எல்லும் எம்மும். எல்லும் எம்மும் எங்க காணப்படுது? மூன்றாவது விடயத்தை நாங்க தெரிவு செய்யலாம். அடுத்தது, இவ்வோவியத்தில் தாழ்நாட்டு விகாரி ஓவியங்களிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட ஓவிய பகுதிகள். தாழ்நாட்டு வந்து ஓ என், என்ன ஓ என் எங்க காணப்படுது? இருக்குதா? ஒரு விடையை மாத்துவோம், இது எம்மா மாத்துவோம். அடுத்த வினாக்கு போகலாம். இவ்வோவியத்துள் குகை கோயிலுடன் தொடர்பு தொடர்புடைய ஓவிய பகுதி எவை? குகை விகாரை ஓவியத்தை பத்தி நான் உங்களுக்கு சொன்னேன். கே வந்து குகை விகாரை ஓவியம், எம் வந்து குகை விகாரை ஓவியம். பதினெட்டாவது வினா, கே எம் எம் இதுல விட தரப்படையில. சரி, இதுல நாங்க எடுப்போம் கே எம் எம் கே எல்ல வெட்டிட்டு எம் ஆக்குவோம். இவ்வோவியத்தில் டம்பிட்ட விகாரை ஓவியத்திலிருந்து எடுக்கப்பட்ட பகுதி. டம்பிட்ட விகாரை ஓவியம் பத்தொன்பதாவது வினாவுக்கு நாங்க ரெண்டாவது எடுத்துக்கொள்வோம். இவ்வோவியத்துள் மலையக சித்திர மரபை வெளிப்படுத்திய ஓவிய பகுதிகள் எவை? மலையகன் சொல்றது வந்து மத்திய மலை நாட்டு ராசதானியத்தான் சொல்றாங்க. இப்ப K L M, K L M எங்க இருக்குது? கே எல் எம் நாலாவது விட. ரைட், இப்ப உங்களுக்கு இந்த வினாவுக்கு தெளிவான விட கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன்னா.